அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. முதுமை பருவம். அப்துல்லாஹிபின் மசூத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், சோம்பலிலே இருந்தும் முதுமையின் கேட்டில் இருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன் என்று பிரார்த்திப்பார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 5267 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 60 வயதுக்கு மேற்பட்டோரை முதியோர் என்று அறிவிக்கப்படுகிறது. இப்படி வரையறுத்து வைத்திருந்தாலும் முதுமை என்பது ஒருவருடைய பிறப்பிலிருந்தே தொடங்கிவிடுகிறது. குழந்தை வளர்ச்சியடையும் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் முதுமை நிகழ்வு தொடங்கிவிடுகிறது. முதுமையில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை அறிவியல் ரீதியாக பார்த்தால் மூளை மற்றும் நரம்பு மண்டல அமைப்பு முதுமையடையும் போது மூளையின் நரம்பு மண்டல அணுக்கள் எண்ணிக்கை குறைவடைய தொடங்கிவிடுகின்றன. முதுமையும் இறப்பும் மனிதனை சந்திக்கும் தவிர்க்க முடியாத நிலைகளாகத்தான் அறியப்படுகிறது. மனிதகுலம் நாகரீகம் அடையாத காலகட்டத்தில் முதியோர் நலம் பேணுதல் என்பது நமது கடமைகளுக்கான செயல் திட்டத்தில் இல்லவே இல்லை என்றுதான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பண்டைய காலத்தில் சீனா போன்ற நாடுகளில் முதுமை எய்தியதும் அவர்களை காட்டில் கொண்டு போய் விட்டுவிடுவதும், சங்க காலத்தில் தமிழகம் போன்ற சில பகுதிகளிலே முதியவர்களுக்கு தாளிகள் உருவாக்கி அவர்கள் அங்கு தங்க வைத்திருப்பதையும் வரலாறு சொல்கிறது. விலங்குக்கும் மனிதனுக்கும் வேறுபாடு உள்ளது என்பதை மனிதன் பிரித்துணர ஆரம்பித்த பின்னர் முதியோர்களை பராமரிப்பது என்பது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இத்தகைய மாற்றங்கள் மனிதனை போராட்டங்களில் வெற்றியடை செய்ததுடன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாகவும் ஆக்கி வைத்திருந்தன. முதியோர் உரிமைகளை பாதுகாத்தலும் மேம்படுத்தலும் சமூகத்தின் மீதுள்ள கடமையாகும் என்பதை மனித உரிமைகள் ஆணையக்குழு தெளிவுபடுத்துகிறது. உலகத்தில் பொதுவாக பிறப்புக்கள் குறைகின்றன, இறப்புக்களும் குறைகின்றன. அதுதான் இன்றைய உலகின் பொதுவான போக்கு. மனிதர்களுடைய ஆயுட்காலம் ஒப்பீட்டளவில் அதிகரித்துள்ளது. இன்றைய உலகில் 10இல் ஒருவர் 60 வயதுக்கு மேற்பட்டவர். 2050இல் இதுவே 5இல் ஒருவராக மாறும் என்று ஒரு ஆய்வறிக்கை தெளிவுபடுத்துகிறது. அப்படி என்றால் சுமார் 210 கோடி பேர் என்கின்ற கணக்கு வந்துகிறது. வேகமாக மாறுகின்ற உலகத்தில் வயதானவர்கள் தேவையற்றவர்கள் என்ற மனப்போக்கும் சிலர் மக்களிடத்திலே இருந்து வருகிறது. பாகுபாடாகவும் அவமதிப்பாகவும் அவர்களை எளிதாக நடத்திவிட முடிகிறது. ஆனாலும் முதியவர்களை கைவிடுவது என்பது பழைய காலம் போல் தனிப்பட்ட விவகாரம் கிடையாது. அது ஒரு சட்ட பிரச்சனை. முதியோர் நலனுக்காக மூத்த குடிமக்கள் நலன் மற்றும் பராமரிப்பு சட்டத்தை 2007இல் இந்த இந்திய திருநாட்டில் நிறைவேற்றி அவர்களுக்குண்டான அந்த பாதுகாப்பு வழிமுறைகளை சீர் செய்திருக்கிறார்கள். இந்த சட்டத்தை அமலாக்குவதற்கான விதிகளை தமிழகமும் உருவாக்கியிருக்கிறது, தமிழ்நாடும் உருவாக்கியிருக்கிறது. உறவினர்களால் ஒதுக்கப்பட்ட முதியவர்களுக்கான சொத்துக்கள் இருந்தால் அவற்றை மீண்டும் அவர்களிடமே ஒப்படைப்பது இந்த சட்டம் சொல்லுகின்ற ஒரு வெட்ட வெளிச்சமான உண்மை என்பதை கூட நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. எனவே பலகீனமான நிலையில் இருக்கக்கூடிய அந்த முதுமையிலே இருந்து நாம் பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். யார் முதுமையடைந்திருக்கின்றார்களோ அவர்களை பராமரித்து அன்பு பாராட்டி அவர்களுக்கு ஆறுதலாக நாம் இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.